தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி பதினொன்று, இறை திருவசனம் மூன்று. அவரது செயல் மேன்மையும் மாண்புமிக்கது. அவரது நீதி என்றென்றும் நிலைத்துள்ளது. தூயவரே, உம்மை துதிக்கிறேன். நல்லவரே, உம்மை பாடுகிறேன். தூயவரே, உம்மை துதிக்கிறேன். நல்லவரே, உம்மை பாடுகிறேன். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். அன்பு நிறைந்தவர், அருளும் நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர், என்றும் இருப்பவர். தூயவரே, உம்மை துதிக்கிறேன். நல்லவரே, உம்மை பாடுகிறேன். மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது. குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. மலைகள் விலகினாலும் உன் அன்பு விலகிடாது. குன்று அசைந்து போனாலும் அன்பு மாறிடாது. கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, கரத்தில் பொறித்து வைத்துள்ள தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ, என்னை கண்மணி போல் காத்திடும் தெய்வம் நீரன்றோ. தூயவரே, உம்மை துதிக்கிறேன். நல்லவரே, உம்மை பாடுகிறேன். தூயவரே, உம்மை துதிக்கிறேன். நல்லவரே, உம்மை பாடுகிறேன். உயர்ந்த செயல்களை மட்டுமே செய்து உன்னதராக வாழுகின்ற அன்பின் ஆண்டவரே, அருமை இரட்சகரே, உடல், பொருள், ஆவி, ஆன்மா, சிந்தனை, சொல், செயல் அனைத்தோடும் இணைந்து உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எம் கால் சறுக்கிய போதெல்லாம் விரைந்து தாங்கும் உமது கிருபையை எமக்கு கொடுத்து எம்மை தாங்கினீரே, நன்றி ஆண்டவரே. உமது சிறகுகளிலே அடைக்கலம் கொடுத்தீரே, நன்றி ஆண்டவரே.
இதோ உம்மீது வாஞ்சை கொண்ட உம் பிள்ளைகளாகி எங்களை உயர்த்தி வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. துதிக்கும் கனத்திற்கும் பாத்திரர் நீர் ஆண்டவரே, மகிமைக்கு பாத்திரர் நீர் ஆண்டவரே. இதோ விரைந்து காக்கும் கிருபையால் செட்டைகளின் கீழே எமக்கு அடைக்கலம் கொடுத்த தெய்வமே, மறைவிடமே, எங்கள் தயாபரமே, அடைக்கலமே, எங்கள் ஆறுதல்ல கோட்டையே, உமக்கு நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைக்கின்றோம். தூயாதி தூயவரே, வான் புகழ் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உயிருள்ளவரை உம்மை நாங்கள் போற்றி புகழக்கூடிய வாஞ்சையை கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதையும் நீர் ஆசீர்வதிக்கிறீர் தகப்பன. உமது கிருபையால் எம்மை நிலைநிறுத்தியிருந்தீர், நன்றி. உமது கிருபையால் எம்மை வழி நடத்தினீர், நன்றி ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் கூட தகப்பன, இதோ அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அற்புதமான நாளிலும் ஆண்டவரே, எங்களை முழுவதையுமாய் உம்மிடம் ஒப்பு கொடுக்க ஜீவிய பலத்தை எங்களுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது தெய்வ பிரசன்னம் இந்த இடத்திலே நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. மகிமையின் கூடாரமாக இறங்கி வந்தவரை உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. அப்பா தந்தையை இறைவா, அந்த இரவை முழுவதையுமாய் ஆசீர்வதியும் தகப்பனே. சாரோனின் ரோஜாவே, சாலமோனின் ராஜாவே, மரியாளின் மைந்தனே, தாவீதின் சுதனே, அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே, உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றியும் நாக்கட்டுக்களை எல்லாம் அவிழ்த்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறி துதிக்கன மகிமையோடு உம்மிடம் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு வாரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே. நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை ஆண்டவரே. நீர் இல்லாமல் எங்களது ஒரு காரியமும் நினைவுறாது, அசைவுறாது என்பதை உணர்ந்திருக்கின்றோம். இதோ எங்கள் மத்தியில் இந்த நாள் முழுவதும் நாள் காக்கும் கேடயமாக எங்களுக்கு இருந்து என் பயணத்தை ஆசீர்வதித்தீர். பேசுகின்ற பேச்சுக்கு ஞானத்தை கொடுத்தீர். செவி கொடுக்கின்ற செவிக்கு எம் செவியை திறந்தீர். எம் கால் கல்லின் மேல் மோதாதபடி உமது தூதர்களை வைத்து அரவணைத்தீர். அனைத்திற்குமாய், அனைத்து ஆறுதலுக்குமாய், அனைத்து அதிசயத்திற்குமாய் உம்மை போற்றி புகழ்ந்து வல்லவர், நல்லவர், பெரியவர், கிருபையுள்ளவர், மனை அனைத்திற்கும் பாத்திர நீர்தான் என்பதை நினைத்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளையிலும் எங்களுக்கு துணையாக வாரும் அப்பா. வேறு யாருமே இல்லை, உம்மை விட்டா எங்களுக்கு வேறு யாரும் இல்லை ஆண்டவரே. எனவே எங்களோடு வாரும், எங்களோடு தங்கும், எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்தருளும் என்று வாஞ்சையோடு கேட்கிற இதோ உம் அடியார்களாகி எங்கள் குரலுக்கு செவி கொடுத்து இந்த இரவு வேளையிலே எங்களுக்கு நீர் துணையாக, பலமாக, பாதுகாப்பாக வருவீர் என்று நம்பி எங்களை அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. இதோ நாங்கள் பிறருக்காக, எங்களுக்காக, இன்னும் எங்களது சுயத்திற்காக, பிறரின் ஜெபத்திற்காக ஜெபிக்க நாங்கள் முற்பட்டு இந்த நேரத்தில் வந்தபோது, வருகின்ற போது இன்னும் எங்களது ஜெப ஆறுதலை வேண்டி நிற்கின்ற ஒவ்வொருக்காகவும் ஜெபிக்க வேண்டும் என்ற தீராத ஆசையோடு வந்திருக்கின்றோம். அதற்கு முன்னால் நாங்கள் ஒரு பலவீனம் பாவி என்பதனை ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பாவ பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தால் கழுவும் சுத்திகரித்தருளும் என்று கூறி எங்களை முற்றிலும் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். நீர்தாமே இந்த இரவை ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்துக் கொண்டு எங்களை காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பெரும் இரட்சகருமாகிய உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.